ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நம்மளோட கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் நமக்காக காத்துட்டு இருக்காரு. அவரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த கேள்வி குடும்ப பெண்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கேள்வி சார். ஒருத்தருக்காக இன்னொருத்தர் பரிகாரம் செய்யலாமா? ஏன்னா வந்து அப்பாவுக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்றதால அவருக்கு பதிலாக மகள் கோயிலுக்கு போய் விளக்கு போடுறதோ, இல்லை பையனுக்கு பெருசாக வந்து ஆன்மீகத்திலேயோ தெய்வ வழிபாடுலையோ உடன்பாடு இல்லை, அவனுக்கு வேலை கிடைக்கல, குழந்தை பிறக்கல, கல்யாணம் நடக்கலன்னு அவனுக்கு பதிலாக, அதாவது அந்த நபருக்கு பதிலாக அவங்க அம்மா கோயிலுக்கு போய் வந்து சாமி கும்பிட்றதோ, ஒருத்தருக்காக இன்னொருத்தர் செய்கிற பரிகாரங்கள் பலிக்குமா?
பொதுவாகவே இறை வழிபாட்டு சாஸ்திரப்படி நம்ம நமக்காக வேண்டுதல் பண்ணுறோம், நமக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படிங்கிறத விட நம்ம மற்றவங்களுக்கு பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த பிரார்த்தனைகளுக்கு மதிப்பு அல்லது பலன் அதிகம் அப்படிங்கிறத நம்ம நடைமுறையில் பார்க்க முடியும். அதனால தான் கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிற விஷயத்தை அந்த காலத்திலேயே நமக்கு சாஸ்திரத்தில் சான்றோர்கள் சொல்லி வச்சுருந்தாங்க. ஆக ஒருவருடைய கஷ்டத்திற்காக இன்னொருவர் பிரார்த்தனை பண்ணுறது. இந்த உலகத்தில் நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத விட நம்மளை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிங்கனாலே நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு பரிகார சாஸ்திரம் அப்படிங்கிறத விட தெய்வ சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது இந்த பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒருவருக்காக இன்னொருவர் செய்யலாமான்னு கேட்டீங்க அப்படின்னா, பொதுவாக இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் கணவருக்கு உடம்பு சௌகரியம்னு வைங்களே, மனைவி போய் கோயிலில் வேண்டிக்கிறது, அல்லது கணவன் மனைவி இருவருக்காக மகள் போய் கோயிலில் வேண்டிக்கிறது, வேண்டுதல் மட்டும் இல்லாமல் ஒருபடி மேலே போய் விளக்கு ஏற்றுறது, அதற்கு மேலே அர்ச்சனை பண்ணுறது, அல்லது விரதம் இருக்கிறது, அல்லது ஒரு சில விஷயங்களை வந்து நேர்த்திக்கடனை நேர்ந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையில் எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு வரக்கூடிய கஷ்டத்திற்காக மற்றொருவர் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த பிரார்த்தனைகளுக்கு பலன் அதிகம், பவர் அதிகம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் ஒன்று. ஆனால் ஒருவருக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறதுக்காக, தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிற விஷயத்தில் வந்து மக கவலைப்படுறதை விட, கல்யாணம் செய்ய வேண்டிய மகள் கவலைப்படுறதை விட அந்த தாயார் தான் அதிகமாக கவலைப்படுவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ அந்த மகளுக்காக அந்த தாயார் போய் கோயிலில் விளக்கேற்றுறது, பிரார்த்தனை பண்ணுறது, விரதம் இருக்கிறது வந்து நல்லதான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நல்லது தான்.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam Dr.K.Ram அவர்களின் 35 வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
30 முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
பெத்தவங்க போய் பிள்ளைகளுக்காக பிரார்த்தனை பண்ணி வேண்டுதல் வச்சு விளக்கேற்றுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு அந்த நல்ல காரியத்தில் இருக்கக்கூடிய தடை, கல்யாணமாக வேண்டிய சுப காரியத்தில் தடை இருந்தது அப்படின்னா தடை கண்டிப்பாக ஓரளவு விலகி இவங்க கடுமையான பிரார்த்தனை பண்ணும் பொழுது பிரார்த்தனைக்கு தகுந்த பலன், அந்த சுப செய்தி கிடைக்குது அப்படிங்கிறது உண்மை. இதில் எந்த அளவுக்கு ஒரு ஆழமான உண்மையை, ஆழமான சூட்சுமத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகளுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு அம்மா போய் கோயிலில் வேண்டிக்கிறாங்க, விளக்கேற்றுறாங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க. அதன் கால அதாவது தொடர்ந்து அர்ச்சனை பண்ணும் பொழுது, தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது, தொடர்ந்து தெய்வத்தை நீங்கள் தொந்தரவு பண்ணும் பொழுது, வேண்டுதல் அப்படிங்கிற பேரில் தொந்தரவு பண்ணும் பொழுது ஏதோ ஒரு நேரம் வந்து அந்த தெய்வம் உங்களுக்கு அப்படியே ஆகட்டும் அப்படிங்கிற ஒரு அனுகிரகத்தை கொடுத்துட்றாரு. எது? கல்யாணம் ஆகலை ஆகலை, சீக்கிரம் கல்யாணம் ஆகணும் ஆகணும் நீங்கள் வந்து தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது கல்யாணம் ஆகிறதுக்கு மட்டும் அந்த தெய்வம் ஆசீர்வாதம் கொடுத்துறாரு அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அந்த பொண்ணுக்கு கல்யாண வாழ்க்கையே சரியில்லை அப்படிங்கிற விஷயத்தை கடவுள் முன்னாடியே சொல்லியிருக்கிறாரு. அது ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கிறோம். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு வந்து நான் வந்து கடவுள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுவேன், நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கல்யாணம் மட்டும்தான் நடக்கும். ஆனால் கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் அந்த இருவரும் சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழலை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. இது வந்து வேண்டுதல்ல. ஆனால் பரிகாரம் பண்ணீங்க அப்படின்னா கல்யாணமும் நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயத்தையும் கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் அந்த தோஷங்கிறது விலகி சந்தோஷம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுவதும் தாண்டவமாடும் அப்படிங்கிறது தத்ரூபமான உண்மை.
கட்டாயப்படுத்தி செய்கிற பரிகாரத்துக்கு பலன் இருக்கா?
அதாவது கடவுள் வழிபாடாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அல்லது பரிகாரமாக இருந்தாலும் சரி, இதுவெல்லாம் நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் கடவுள் உங்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. நம்பி கோயிலுக்கு வந்தால் தான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து உண்மை கிடையாது. நீங்கள் நம்பாமல் கோயிலுக்கு போனால் கூட கோயிலுக்கு வந்த ஒரே காரணத்துக்காக உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் வேணால் நம்ம பையனோ பிள்ளையோ படிக்கலின்னு வைங்களே, நீ நல்லா படிச்ச அப்படின்னா சைக்கிள் வாங்கி தரேன், நீ நல்லா படித்து முதல் மதிப்பெண் வாங்கினு வையே உனக்கு நான் வந்து கம்ப்யூட்டர் வாங்கி தரேன் அப்படின்னு நம்ம ஆசை வார்த்தை சொல்லலாம். கடவுள் ஆசை வார்த்தை சொல்கிறதில்ல. நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நம்ம வேணால் ஒரு கல்யாணம் காட்சின்னு சொல்லி பத்திரிக்கை வைக்க போகும் பொழுது அண்ணன் தம்பிக்கு பத்திரிக்கை வச்சோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு குறை வரும். என்ன வரும்? குடும்பத்தோடு வந்து பத்திரிக்கை வைக்கல, இவர் மட்டும் தான் வந்து பத்திரிக்கை வச்சார், இந்த கல்யாணத்துக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கலாம். கடவுள் சன்னிதானத்துக்கு பக்கத்துலேயே எனக்கு இருந்தால் கூட, கடவுள் சன்னிதானத்துக்கு போகாமல் இருந்தால் கூட கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனுகிரகத்தை கொடுத்து தான் ஆவார். கடவுள் அப்படிங்கிறது எல்லோரையும் ஒரே மாதிரி தான் பார்த்தாக வேண்டிய சூழல். கடவுள் இருக்கிறாருன்னு சொன்னதுக்காக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது, கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்காக உங்களை வந்து கஷ்டப்படுத்துறது கடவுளுடைய வேலை இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் கடவுள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய அம்சங்களை காலங்காலமாக காலகட்டத்தில் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே சார், ஸோ ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் ஒருத்தர் தான் செய்யணுமா, அவரை சார்ந்தவங்க அவருக்காக செய்தால் அந்த பலன்கள் வந்து கிடைக்குமா அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தோம். ரொம்ப அற்புதமாக பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்கள் சொந்த ஜாதகத்தை காட்டி அதோட பலன்கள் பரிகாரங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும், கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.